தற்போதைய அண்மை செய்தி. கோவை மாவட்டத்தில் உள்ள கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பெண் ஆசிரியர்களுக்கு பாலியல் ரீதியாக கல்லூரியில் பணிபுரியும் ஆசிரியர் ஒருவர் பாலியல் ரீதியாக தொல்லை தருவதாக கூறி ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாலியல் துன்புறுத்தலுக்கு தரும் ஆசிரியருக்கு எதிராக அக்கல்லூரியை சேர்ந்த பெண் ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் ஞானசேகரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஞானசேகரன், உங்க விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ராதிகா. கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பெண் ஆசிரியர்களுக்கு சக ஆசிரியரான ரமேஷ் தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டு வருவதாக தெரிகிறது. இதனை கண்டித்து பலமுறை கல்லூரி முதல்வரிடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் தற்போது தமிழ் ஆசிரியர் ரமேஷை கண்டித்து பெண் ஆசிரியர்கள் கல்லூரி வளாகம் முன்பு கண்டன கோஷங்களை எழுப்பி அவர் மீது உடனடியாக காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கல்லூரிக்குள் அமர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு வந்த தொண்டாமுத்தூர் காவல்துறையினர் தற்போது கல்லூரி முதல்வர் மற்றும் ஆசிரியரிடம் விசாரணை நடத்தி வருகிறார். மேலும் அந்த ஆசிரியர் அங்கு கல்லூரியில் படிக்கின்ற மாணவிகளுக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்தாரா எனவும் காவல்துறையினர் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராதிகா.
உங்க தகவல்களுக்கு நன்றி ஞானசேகரன்.